மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட என்னுடைய ஆருயிர் நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் GKM உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல காவிரி கரையில இங்கே பனை கன்றுகள் நட்டாலும் கூட, விதைகளை நட்டாலும் கூட 50,000 விதைகள் மாவட்டத்தினுடைய பல பகுதிகளில் இன்று நடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டதற்கு முதலில் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்துறைக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக பணி. எளிய மக்களை ஜனநாயகத்தில் யாரும் சரியாக கண்டுகொள்வதில்லை. அதை போலத்தான் பனை மரங்களும். எளிய மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அதை போலதான் பனை மரத்தினுடைய வாழ்க்கையும் இருக்கிறது. ஆனால் பனை என்றதனுடைய ஆதி வரலாறு யாருமே அறிந்ததில்லை. இன்று கூட நீங்கள் எல்லாம் இணையதளங்களில் போய் தேடி பார்த்தீர்கள் என்றால் ஆதி மனிதன் 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து தான் புறப்பட்டான் என்ற செய்தியை பார்க்க முடியும். 10 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்க மண்ணிலிருந்து புறப்பட்டவன் தான் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறான் என்பதை ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் ஒரு பகுதி கடல் பிரிக்கப்படாத ஒரு காலம், கண்டங்களே தோன்றவில்லை, அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே புறப்பட்டவர்கள் ஒரு பகுதி ஆஸ்திரேலியாவுக்கு சென்று அபரிஜினிஸ்களாகவும் மற்றொரு பகுதி தமிழ்நாட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள் என்பதை அண்மை காலத்தினுடைய நம்முடைய மரபணு ஆய்வுகள் உறுதி செய்திருக்கிறது. இந்த அமெரிக்காவினுடைய உயர்ந்த விஞ்ஞானிகளே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் தோன்றிய இனத்திற்கு இணையான ஒரு ஆதி மரபணுவை தமிழ் மக்கள் கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்படிப்பட்டவர்கள் கையில் கொண்டு வந்த விதை என்னவென்றால் இந்த பனை விதை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவர்கள் கையில் கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய கையிலே அப்ப இங்கேயும் பனைமரம் எல்லாம் இருந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் கொண்டு வந்தது அது. அப்ப ஆதி தமிழனின் ஆதி விதை என்றால் பனை விதை என்பதை நாம் உணர வேண்டும். இது மிக மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது, இந்த பனை மரம் என்பது கால வெள்ளத்தை நீந்தி வாழக்கூடிய வலிமை கொண்டது. ஒரு தென்னை மரமோ அல்லது மற்ற மரமோ வெள்ளத்தால் வறட்சியால் அழிந்துவிடும். ஆனால் பனை மரம் மட்டும் அழியவே அழியாது. அழியாது என்பது மட்டுமல்ல, நிலத்திற்கு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கலாம். பனை மரத்துக்கு ஆணி வேர் கிடையாது, சல்லி வேர்கள் தான். ஆயிரக்கணக்கான சல்லி வேர்கள், தாவரங்களிலேயே அதிக சல்லி வேர்களை கொண்டது பனைமரம். அந்த பனை மரத்தினுடைய வேர்கள் மழை காலத்தில் நிலத்தடி நீரை விரிவாக்குகிறது என்பதற்கான ஆய்வுகள் இன்னைக்கு இஸ்ரேல் எல்லாம் நடந்திருக்கு. அந்த பனை மரத்தினுடைய வேர்கள் பூமிக்கு அடியில போய் நிலத்தடி நீரை உருவாக்குவது என்பது மட்டுமல்லாமல் அது தன்னுடைய வேர்களிலேயே அந்த தண்ணீரை 6 மாத காலத்திற்கு தேக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய வலிமை அதற்கு இருக்கிறது. வறட்சி காலத்துல அந்த தண்ணியை அது சாப்பிடுறது இல்லை. இன்னைக்கு பணக்காரவங்க எல்லாம் அவங்களே சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இல்லாமல் பக்கத்துல இருக்கிற மரம், செடி, கொடி எல்லாத்துக்கும் அது தண்ணீரை கொடுக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு அதுக்கு இருக்கு. அதனாலதான் நம்முடைய ஆதி தமிழர்கள் சங்ககாலத்திலிருந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பனை மரத்தை பேசாத சங்ககாலமே கிடையாது. சங்ககாலத்தினுடைய இலக்கியங்கள் அனைத்திலும் பனைமரம் தான். சேர மன்னர்கள் பனம்பூவை மாலையாக அணிந்து கொண்டுதான் போர்க்களத்திலே பங்கு பெற்றார்கள் என்று சங்ககால பாடல்கள் எல்லாம் பேசுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மரம் அது. அந்த மரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பயன்பாட்டை தமிழகம் இன்னும் உணரவில்லை. இதுதான் எங்களை போன்றவர்களுடைய வருத்தம். ஒரு பனை மரத்தினுடைய ஒரு 10 பனை இருந்தால் ஒரு குடும்பம் பிழைத்துக் கொள்ளலாம். அதுக்கு இன்னைக்கு நவீன காலங்கள் எத்தனையோ இருக்கு. உதாரணத்துக்கு நம்முடைய யாழ்ப்பாணம், இந்த பனம்பழத்தை யாழ்ப்பாண பனம்பழம் இது. இதை வந்து நம்முடைய பேராசிரியர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அங்கிருந்து பையில போட்டு எடுத்து இங்க வந்து நடணுங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காரு. நீங்க எல்லாரும் அவருக்கு ஒரு கைத்தட்டி.